பொதுவாகவே பெற்றோர்கள் வந்து தங்கள் பிள்ளைகளுடைய ஃபீலிங்ஸ் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது அவங்களுடைய உணர்வுகளை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, பிள்ளைகள் வந்து அம்மாட்ட சொல்ல வரும், அம்மா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்ல வரும். உடனே உங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, அது எப்படி உனக்கு டயர்டா இருக்கும், உனக்கு எப்படி இந்த வயசுலேயே டயர்ட் ஆகும்னு அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து டெனி பண்ணிடுவாங்க. அதாவது மறுத்துருவாங்க. பிள்ளைகளுடைய ஃபீலிங்ஸ் வந்து சொல்ல வரும்போது பெற்றோர்கள் வந்து அதை வந்து மறுத்துருவாங்க, அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்படி பெற்றோர்கள் வந்து செய்யும் போது ஆஹ் பிள்ளைகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுவாங்க, ரொம்ப கோபமாவாங்க. இதை வந்து எப்படி டீல் பண்ணணும்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உங்களுக்கே டயர்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நீங்க ரொம்ப பேடா ஃபீல் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபீலிங்ஸை ஒரு நபர்கிட்ட போய் சொல்ல போறீங்க. அந்த நபர் வந்து உங்களுடைய ஃபீலிங்ஸ் அக்செப்ட் உங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணவே இல்லை, உங்களுடைய ஃபீலிங்ஸை மறுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதே போலதான் உங்க பிள்ளைகளுடைய ஃபீலிங்ஸ் வந்து நீங்க வந்து டெனி பண்ணும்போது, அதாவது மறுக்கும்போது உங்க பிள்ளைகள் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. அதே இது உங்க ஃபீலிங்ஸ் வந்து அந்த நபர் வந்து ஏற்றுக்கொள்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நீங்க சொல்ல வர்றதை ஃபுல் அட்டென்ஷனோட உட்காந்து கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப ஓகேவா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப ஹீலிங்கா இருக்கும். அதாவது நமக்கு வந்து அநேக நேரத்துல வந்து சொல்யூஷன்லாம் தேவைப்படாது. நம்ம சொல்ல வர்றதை ஒருத்தவங்க வந்து உட்காந்து கேட்டாலே போதும், அது ரொம்ப அது வந்து நமக்கு ரொம்ப வந்து நல்லதா இருக்கும். அதே போலதான் உங்க பிள்ளைகள் வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணும்போது நீங்க உட்காந்து அதை ஃபுல் அட்டென்ஷனோட கேட்டாலே போதும். அதாவது உங்க பிள்ளைகளுக்கு வந்து அது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, உங்க பிள்ளைகள் வந்து அம்மா என்னுடைய பென்சில் காணாம போச்சுமான்ட்டு உங்க பிள்ளைகள் வந்து உங்கள்கிட்ட சொல்ல வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அநேக நேரத்துல பேரண்ட்ஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அது எப்படி பென்சில் காணாம போகும், உனக்கு எத்தனை வாட்டி வாங்கி தர்றதுன்னு இப்படி பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. அடுத்து பிள்ளை சொல்லும், இல்லம்மா நான் ஸ்கூல் போனேன், நான் பெஞ்சில் வச்சிருந்தேன், நான் பாத்ரூம் போயிட்டேன், அந்த நேரத்துல வந்து யாரோ எடுத்துட்டாங்கம்மான்னு சொல்லுவோம். பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் உனக்கு நிறைய வாட்டி பென்சில் ஸ்கேல் வாங்கி தந்துட்டேன், இது நீ ஒரு வாட்டி பண்றதில்ல, நீ நிறைய வாட்டி பண்ணிட்ட, நீ நான் உனக்கு சொன்னாலும் நீ திருந்த மாட்டேன்னு சொல்லி இப்படி பிள்ளைகளை வந்து அவங்க ஃபீலிங்ஸை சொல்லும் போது இப்படி சொல்லிடுவாங்க. அந்த பிள்ளையும் அடுத்து ஆஹ் உங்கள்கிட்ட சொன்னாலே நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க, நான் போயிட்டு வரேன்னு அந்த பிள்ளை போயிடும். இதை வந்து எப்படி டீல் பண்ணணும்னா, உங்க பிள்ளைகள் வந்து சொல்ல வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா என்னுடைய பென்சில் காணாம போச்சுமான்னு சொல்ல வராங்க. அந்த நேரத்துல நீங்க ஃபுல் அட்டென்ஷனோட கேட்கணும். ஃபுல் அட்டென்ஷனோட உங்க பிள்ளைகள் வந்து என்ன சொல்ல வராங்க என்பதை நீங்க கேட்கணும். அதாவது எப்படி கேட்கணும்னா, ம் ஆ இப்படி உம் கொட்டி உங்க பிள்ளைகள் சொல்ல வர்றதை கேட்கணும். இப்போ உங்க பிள்ளைகள் வந்து சொல்றாங்க, அம்மா என்னுடைய பென்சில் காணாம போச்சுமான்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து ஊ சொல்லணும். அடுத்து என்ன பண்ணணும்னா, அடுத்து உங்க பிள்ளைகள் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து ஆஹ் நான் வந்து ரெஸ்ட் ரூம் போனேன், என்னுடைய பென்சில் வந்து நான் வந்து டேபிள் வச்சுட்டு போனேன், யாரோ வந்து டக்குன்னு எடுத்துட்டாங்கம்மான்னு சொல்லணும். அடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா ஊ சொல்லணும். அடுத்து உங்க பிள்ளைகள் சொல்லணும், இது வந்து மூணாவது வாட்டி நடந்திருக்குமா, மூணாவது வாட்டி என்னுடைய பென்சில் காணாம போச்சிருக்குமான்னு உங்க பிள்ளைகள் வந்து சொல்லணும்.
அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஊ சொல்லணும். அடுத்து உங்கள் பிள்ளைகள் சொல்லும், இனிமே இப்படி நடக்காதம்மா, இனிமே நான் ரெஸ்ட் ரூம் போகும்போது நான் என்னுடைய பெஞ்சில் நான் மறைச்சி வச்சுட்டு போயிடுவேன்னு உங்கள் பிள்ளைகள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் பிள்ளைகள் வந்து சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. எப்போனா நீங்கள் வந்து ஊ சொல்லும் போது உங்கள் பிள்ளைகள் சொல்ல சொல்ல நீங்கள் அதை ஃபுல் அட்டென்ஷனோட கேட்டுட்டு ஊ சொல்லி ஊ சொல்லி இப்படி நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் பிள்ளைகளுக்குள்ளேயே ஒரு சொல்யூஷன் வந்து உண்டாயிரும். அதாவது நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு அந்த பிள்ளையை அதட்டாமல் உனக்கு எத்தனை வாட்டி வாங்கி தந்திருக்கேன், நீ இப்படி தான் பண்ணணும்னு இப்படி சொல்லாமல் அந்த பிள்ளை சொல்ல வரதை ஃபுல் அட்டென்ஷனோட கேட்டு ஊ சொல்லி ஊ சொல்லி இப்படி நீங்கள் சொல்லும் போதே உங்கள் பிள்ளைகளுக்குள்ள ஒரு ஓன் தாட்ஸ், அதாவது ஒரு ஓன் சொல்யூஷன் வந்து உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே நீங்கள் உருவாக்குறீங்க இப்படி நீங்கள் சொல்லும் போது. ஸோ இந்த மாதிரி தான் டீல் பண்ணணும். அப்புறம் நாலு விஷயம் பண்ணணும். என்னன்னா, மொதல் வந்து ஃபுல் அட்டென்ஷனோட உங்கள் பிள்ளைகள் என்ன சொல்ல வராங்க என்பதை கேட்கணும். ரெண்டாவது அவங்களுடைய ஃபீலிங்ஸை அக்னாலேஜ் பண்ணணும். எப்போ எப்படின்னா ஊ சொல்லி ஆ சொல்லி இப்படி ஊ கொட்டி இப்படி உங்கள் பிள்ளைகளை அவங்களுடைய ஃபீலிங்ஸை அக்னாலேஜ் பண்ணணும். மூணாவது என்னன்னா அவங்களுடைய ஃபீலிங்ஸ்க்கு வந்து நேம் தரணும். அதாவது ஒரு பேர் தரணும். என்னன்னா உங்கள் பிள்ளைகள் வந்து சொல்ல வராங்க, அம்மா என்னுடைய பென்சில் காணாம போச்சுமான்னு சொல்ல வராங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமான்னு உங்கள் பிள்ளைகள் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல இதுக்கெல்லாமா போய் கழு இதுக்கெல்லாமா போய் அழுகுவ, ஒரு பென்சில் காணாம போனதுக்கே இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நமக்கு பென்சில் வந்து பென்சில், ஆனா அவங்களுக்கு பென்சில் வந்து பென்சில், அது அவங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கு. நமக்கு வந்து சின்னதுதான், ஆனா அவங்களுக்கு பென்சில்ன்றது ரொம்ப பெருசு. ஸோ அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து டெனி பண்ணிடாம, ஆஹ் ஆமா பென்சில் தொலைஞ்சு போச்சு, உனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும், நீ வந்து ரொம்ப பயப்படுவ, பென்சில் காணாம போச்சுல நீ வந்து பயப்படுவ, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும், இது நீ பண்ற பார்த்தா இதுக்கு தான் இதுக்கு பேர் தான் பயம், இப்படி நீ ஃபீல் பண்ற பாத்தியா, இப்படி அந்த ஃபீலிங்ஸோட நேம் வந்து உங்க பிள்ளைகள்கிட்ட சொல்லணும். இதெல்லாம் வர்றது வந்து ரொம்ப நார்மல். இப்படி உங்க பிள்ளைகளுடைய ஃபீலிங்ஸ்க்கு இப்படி நீங்க சொல்லணும், இப்படி நேம் தரணும். நாலாவது என்னன்னா, ஒரு ஃபேண்டசி லாங்குவேஜ்ல உங்க பிள்ளைகள்கிட்ட பேசணும். எப்படின்னா, பென்சில் காணும் போச்சு உங்க பிள்ளைகள் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து என்ன சொல்லணும்னா, நான் அந்த நேரத்துல வந்து சூப்பர் மேனா இருந்தேன்னு வச்சுக்கோமே, நான் அந்த பென்சில் வந்து தேடி கண்டுபிடிச்சு உனக்கு தந்திருப்பேன், நான் எப்படி பறந்து போய் அந்த பென்சில் வந்து தேடி போய் கண்டுபிடிச்சு உனக்கு கொடுத்துருவேன்ட்டு இப்படி உங்க பிள்ளைகளுடைய மொழியில உங்க பிள்ளைகள்கிட்ட நீங்க பேசணும். ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுல அப்படின்ட்டு உங்க பிள்ளைகள்கிட்ட ஜாலியா பேசணும். ஸோ இப்படி தான் இந்த நாலு விஷயத்த நீங்க வந்து பண்ணீங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது டே டு டே லைஃப்ல ப்ராக்டிக்கலாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையோ அல்லது உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்ச நியூ பேரண்ட்ஸ்க்கோ இதை வந்து சென்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.